Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு व्यசனமாயிருந்தது. கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் இந்த நேரத்தில் நம்மளுக்கு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை எதுக்கென்றால், நம்ம மனம் திரும்ப வேண்டும், நம்ம இயேசுவை நோக்கி போக வேண்டும், இயேசுவின் வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். இயேசு வார்த்தை இல்லாம நம்மளோட வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. அந்த ஜனங்கள் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியல, தேவ வார்த்தைகளை தேடுகிற பிள்ளைகளாக இல்லை. தேவனுடைய இருதயமே व्यசனமாய் இருந்தது. தேவன் மனுஷனை எதுக்காக தான் நான் உண்டாக்கினேன் என்று அவர் மனஸ்தாபப்பட்டார். கர்த்தர் நம்மளை எதுக்காக தெரியுமா உண்டாக்கினார்? ஏசாயா 43:21 சொல்லிக் கொண்டிருக்கிறது, இந்த ஜனங்கள் எனக்கென்று நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதி சொல்லி வருவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு துதிக்கிறதுக்காக தான் கர்த்தர் நம்மளை ஏற்படுத்தினார். துதி சொல்லுகிற பிள்ளைகளாக நம்ம மாறலாம். உன் குடும்பத்துல தேவ துதி இருந்தால் சாத்தான் உன் குடும்பத்துல என்ட்ரி ஆக மாட்டான். இன்னைக்கு துதிக்காத குடும்பங்கள் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வெறும் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சபையில போயிட்டு வந்து வீட்டுல உக்காந்து கொண்டிருக்கிறது, ஃபேஸ்புக்கு பார்த்து கொண்டிருக்கிறது, இன்ஸ்டாகிராம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் முக்கியம் அல்ல. வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். வேதத்தை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். வேதம் எவ்வளவு நீ அதிகமாக வாசிக்கிறாயோ, உன் குடும்பத்துல சாத்தான் என்ட்ரி ஆக முடியாது. நீ எவ்வளவு வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறியோ, உன் குடும்பம் அவ்வளவு ஆசீர்வதிக்கப்படும். உன் குடும்பம் செழிப்பும், உன் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசிங்க. இனிமேல் உலகத்தை நோக்கி போவாத, பாவத்தை நோக்கி போவாத. இனிமேல் கர்த்தர்கிட்ட வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.